தாழ்வுற்று அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? இது வரைக்கும் உயரத்துல இருந்தோம்னு அர்த்தம். உயரத்துல இருந்த ஒருத்தன் தான் தாழ்வடைய முடியும். ஏற்கனவே தாழ்நிலையில இருக்கிற ஒருத்தன் தாழ்வடைய முடியாது. நான் கீழே தரையில தான் இருக்கிறேன்னா தரையில தான் இருப்பேன், மேல இருக்கிறவன் தான் கீழே இறங்கணும்னு சொல்ல முடியும். தாழ்வுற்று வறுமை மிஞ்சி விடுதலை தவறி கெட்டு பாழ்பட்டு நின்றதாம் ஒரு பாரதம். அந்த இந்த தேசம் எப்படி பாழ்பட்டு இருக்கு, அதை வாழ்விக்க வந்த மகாத்மா காந்தியே நீ வாழ்க வாழ்கன்னு பாடுறான். அந்த அளவு மோசமான நிலைமை நம்ம நாட்டில் இருந்தது. இதையெல்லாம் எதிர்த்து கேட்பதற்கு ஒரு வீரர் திருக்கூட்டம் உருவாச்சு. நாமெல்லாம் இந்தியன் என்பதுல நாமெல்லாம் ரொம்ப பெருமை அடையலாம். தமிழன் என்பதுல அதை விட அதிக பெருமை அடையலாம். ஏன் தெரியுமா? இலங்கை அடிமைப்பட்டிருந்தது, கிழக்காசிய நாடுகள் நிறைய அடிமைப்பட்டிருந்தது, ஆப்பிரிக்காவில் எல்லா நாடுகளுமே இதே மாதிரி ஐரோப்பிய காலனிகள் மூலமாக அடிமைப்பட்டிருந்தது. ஆனால் எங்கும் இல்லாத அளவுக்கு இது எனது நாடு, எனது மண், எனது உரிமை, நீ ஆள்வதற்கு உரிமை இல்லை, வெளியிலே போன்னு போராடினவெல்லாம் இந்தியன் மாத்திரம்தான், தமிழன் மாத்திரம்தான். வெள்ளைக்காரன் இந்த நாட்டை விட்டு விரட்ட வேண்டும் என்று நினைத்து உயிரை தியாகம் செய்தவர்கள் எல்லாம் தமிழர்கள், இந்தியர்கள். அந்த பெருமை நமக்கு உண்டு என்பதை நான் இந்த மன்றத்துல பதிவு செய்ய. இலங்கையில சுதந்திர போராட்டம் நடக்கவே இல்லை. ஆனா இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைச்சோன்னு இலங்கைக்கும் கிடைச்சது. ஏன்னா வெள்ளைக்காரன் எல்லாத்தையும் விட்டுட்டு போகணும்னு நினைக்கிற, இந்தியாவே விட்டுட்டு போகணும்னு நினைக்கிறப்போ இலங்கையை மாத்திரம் வச்சிருந்து என்ன செய்ய போறோம்? பெரிய வயல் வீடு எல்லாம் வித்துட்டோம், பக்கத்துல ரெண்டு சென்ட் இடத்த வச்சு என்ன செய்ய போறோம், அதையும் வித்துட்டு போலாம்னு நினைக்கிற மாதிரி அதையும் விட்டுட்டு போயிட்டான். அந்த அளவு ஒரு எழுச்சி மிகுந்த போராட்டம் இங்கே நடந்தது. அந்த அளவிற்கு ஒரு உணர்வு பூர்வமான போராட்டம் நடந்தது. உயிரை கொடுப்பதற்கு கூட தயாராக இருந்தாங்க. கிட்டத்தட்ட இது கிட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சுல வங்க பிரிவினையின் போதுதான் இந்தியா முழுக்க ஒரு பெரிய சுதந்திர போராட்டம் ஆரம்பிச்சது. இவர் பிறந்தது எட்டயபுரம் தான். பாரதியார் பிறந்தது எட்டயபுரம் எண்ணூத்தி எண்பத்தி ரெண்டு. அவங்க அப்பா சின்னச்சாமி ஐயர். சின்னச்சாமி ஐயர் வந்து இன்ஜினியரிங் ஸ்கில்ஸ் நிறைய உள்ளவர். அவர் இந்த ரிவர்ஸ் இன்ஜினியரிங்ல எக்ஸ்பர்ட். அவர் சின்னச்சாமி ஐயர். ரிவர்ஸ் இன்ஜினியரிங்னா தெரியும், ஒரு செய்து முடித்த ஒரு எந்திரத்தை பார்த்து அதை எப்படியெல்லாம் அசம்பிள் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்து பார்த்து அதை கலட்டி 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 திரும்ப ஸ்பேர் பார்ட்ஸாக வாங்கி அதே மாதிரி அசம்பிள் பண்ணுவோம். அதான் ரிவர்ஸ் இன்ஜினியரிங். அப்படி அந்த காலத்திலேயே மும்பையிலிருந்து வெளிநாட்டில் அவர் ஆர்டர் பண்ணி இறக்குமதியில மும்பை துறைமுகத்துக்கு வந்த ஒரு எந்திரம் அங்கிருந்து தூத்துக்குடிக்கும் எட்டயபுரத்துக்கும் வர முடியாம பெரிய அளவில் நட்டப்பட்டவர் சின்னசாமி ஐயர் அந்த காலத்துல. அப்படி ஒரு குடும்பத்துல பிறந்தவர் தான் பாரதி. இன்னைக்கும் போங்க எட்டயபுரம் ரொம்ப ட்ரை பிளேஸ் ஈவன் டுடே. இது ஒரு நூத்தி இருபது வருஷத்துக்கு நூத்தி நாற்பது வருஷத்துக்கு முன்னால் இது எப்படி இருந்திருக்குன்னு யோசிச்சு பாருங்க. அந்த எட்டயபுரம் அவ்வளவு வறண்ட பகுதி. அந்த ஒரு மண்ணில இருந்து இப்படி ஒரு வீரன் தோன்றி இருக்கிறான்றது ரொம்ப பெரிய ஆச்சரியம். அதான் ஒரு புது கவிஞர் எழுதுனா, அது எப்படி எட்டயபுரத்தில் மட்டும் ஒரு தாயின் கருப்பை நெருப்பை சுமந்தது அப்படின்னு எழுதியிருக்கான். ஒரு தாயின் கருப்பை நெருப்பை சுமந்தது எப்படி எட்டயபுரத்துல மாத்திரம்னு ஒரு கவிதை எழுதுகிற அளவுக்கு. சின்ன வயசுல அம்மா இறந்துடுறாங்க, அப்பா இறந்துடுறாரு, வேற வழி இல்லை. அவங்க அத்தை காசியில இருக்காங்க, அப்பா கூட பிறந்த தங்கை காசியில இருக்காங்க.
மருமகனை வா நீ அங்கே வந்து எங்க கூட இருன்னு சொல்லி அங்கே கூட்டிட்டு போய் அங்கேதான் அவங்க வளர்த்து படிச்சு அங்கேதான் அவர் காலேஜ் இன்டர்மீடியட்ரி காலேஜ் எல்லாம் படிக்கிறார். அதனால அவருக்கு ஹிந்தி படிச்சுக்கிறாரு, சமஸ்கிருதம் படிக்கிறாரு, ஆங்கிலத்துல புலமை உள்ளவரா இருக்கிறாரு. சின்ன வயசுல இருந்தே தமிழ் மீது தீராத காதல், பற்று. அதனாலதான் பாரதி எழுதுனா, யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம். யாமறிந்த மொழிகளிலே அப்படின்னா என்ன அர்த்தம்? எனக்கு தெரிஞ்சு நிறைய மொழி தெரியும், அதுல தமிழ் மொழி போல இனிதாவது எங்கும் காணோம்னு எழுதுனா. நமக்கு தெரிஞ்சதே தமிழ் ஒண்ணுதான், நம்மாலும் பாடுறோம் யாமறிந்த மொழியிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம். நம்ம பாட முடியாது, அவர் தான் பாட முடியும். ஆனால் அதுல கூட ஒரு ஒரு தாத்பரியம் இருக்கு, ஒரு சூட்சுமம் இருக்கு. நான் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம்னா பாரதி தமிழ் மொழியை மாத்திரம் புகழவில்லை. ஒருவேளை பாரதி மராத்தியில பிறந்திருந்தான், ஒருவேளை பாரதி மலையாளியா பிறந்திருந்தான், தெலுங்கனா பிறந்திருந்தான்னா யாமறிந்த மொழிகளிலே மலையாளம் போல் இனிதாவது எங்கும் காணோம் எழுதியிருப்பான். அந்த இடத்துல தமிழ் மொழி என்பது தாய்மொழி என்று அர்த்தம். ஒரு மனிதனுக்கு எந்த அளவு தாய்மொழி பற்று இருக்கணும்னா, எனக்கு என்னுடைய மொழிகள்ல இதுதான் பெஸ்ட். உலகத்துல இருக்கிற ஆயிரம் பெண்கள் இருக்கலாம், கோடிக்கணக்கான பெண் இருக்கலாம், ஆனால் என் தாய் தான் மிகச்சிறந்த பெண்மணி என்று சொல்கிற அதிகாரம் ஒருவருக்கு எப்படி இருக்கிறதோ, அந்த உரிமை எப்படி அமைகிறதோ, அதை போலதான் என் தாய்மொழி உலகத்தில் சிறந்த மொழி என்று சொல்கிற உரிமையும் அந்த அதிகாரமும் அதற்கான தகுதியும் தமிழுக்கு முழுமையாக இருக்கிறது. அதை சொல்ல முடிகிற தகுதி பாரதிக்கு எப்படி வருது? பல மொழிகளை அவன் கற்று தேர்ந்தவன். பிரெஞ்சு கற்றிருக்கான், கடைசி காலத்துல தெலுங்கு மொழி கற்றிருக்கிறான், அரபு மொழியை கற்றிருக்கிறான் பாரதி. என் தந்தை பாரதின்னு அவருடைய பொண்ணு சகுந்தலா பாரதி ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறாங்க, சின்னதா இருக்கும். அதுல கடைசி காலத்துல எங்க அப்பா தெலுங்கு மொழி கத்துக்கிட்டு இருந்தாரு. ஏப்பா இப்ப போய் தெலுங்கு கத்துக்கிட்டு இருக்கிற அப்படின்னு கேட்கும்போது அப்பா சொன்னார், இல்லம்மா தெலுங்கு ரொம்ப முக்கியம், அது அது தெலுங்கு மொழியே இசை, இசை மாதிரியான மொழி, அது இசை மொழி தெலுங்கு, அதை கத்துக்கணும். தமிழ் தமிழ் எவ்வளவு உயிரோ அந்த மாதிரி இந்தியாவில் உள்ள பல மொழிகளும் சிறப்பு வாய்ந்தவை, அவையெல்லாம் எப்படி கற்றுக்கொள்ள வேண்டும் என்று நான் அதை பற்றி மிக விரிவாக அதற்காக பணியாற்றி கொண்டிருக்கிறேன் என்று சொல்றான்னா அந்த ஸ்பிரிட் யோசிப்பார், ஸ்பிரிட் யோசிப்பார். நான் நம்புகிற ஒரு விஷயத்தை சொல்றேன். தாய்மொழின்னா என் தாய் பேசுகிற மொழி தாய்மொழி. என் தாய் இந்திய தாய் என்றால் இந்திய தாய் பேசுகிற அத்தனை மொழியும் எனக்கு தாய்மொழி தான் என்கிற உணர்வு நமக்கு இருக்கும் போதுதான் தேசியம் என்கிற சிந்தனை நமக்கு வரும். ஏன்னா மொழி என்பது நம்மை பிணைக்கும் கருவிதானே தவிர பிளக்கும் கருவி இல்லை. மொழியின் அடிப்படையில் பிளந்து போக வேண்டிய அவசியம் இல்லை. இந்த மொழிகள் எல்லாம் சேர்ந்து இந்தியா என்கிற ஒரு தேசத்தை நாம் உருவாக்கி இருக்கிறோம். அந்த உணர்வு நமக்கு வேண்டும் என்பதை நீங்க பாரதியிலிருந்து நாம் எடுத்துக்கலாம். இப்படி ஒவ்வொன்றாக ஒவ்வொன்றாக பாரதி பரிணாம வளர்ச்சி பெற்று வருகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்துல தான் வங்க பிரிவினை வருது. இந்த வங்க பிரிவினை வரும் வரை இந்தியாவில பெரிய சுதந்திர போராட்டம்னு ஸ்கேலப் ஆகல, அங்கங்க நடந்து கொண்டிருக்கு. வங்காளத்துல என்ன பண்ணா பிரிட்டிஷ், முஸ்லீம்கள் பெருவாரியாக வாழ்கிற மா-, மாவட்டங்களை எல்லாம் கிழக்கு வங்காளம் என்றும், இந்துக்கள் பெரும்பான்மையாக இருக்கிற மாவட்டங்களை எல்லாம் மேற்கு வங்காளம்னு ரெண்டா பிரிச்சுட்டான் நைன்டீன் நாட் ஃபைவ்ல. அதை எப்படி இந்துவை முஸ்லீமே ரெண்டா பிரிக்கலான்னு நாடு முழுக்க போராட்டம் தான், உச்சகட்டத்துல போராட்டம், தமிழ்நாட்டுல போராட்டம். தமிழ்நாட்டுல வங்க பிரிவினை ஒட்டி பிபின் சந்திர பால் அப்படின்னு ஒரு சுதந்திர போராட்ட தலைவர் வர்றார். சென்னையில மெரினால கூட்டம். அந்த கூட்டம் முடிந்து அதை இன்டெலிஜென்ஸ் ஆபீசர் ஒருத்தர், அந்த உளவு உளவுத்துறையினுடைய காவல்துறை அதிகாரி எழுதியிருக்கிறாரு, நேற்று பிபின் சந்திர பால் சென்னை மெரினால கூ-, பேசிய கூட்டத்திற்கு ஆயிரக்கணக்கில் மக்கள் வந்திருந்தாங்க, ரொம்ப அற்புதமா பேசினாரு. அவர் எழுதியிருக்கிறான், அநேகமா அவர் பேசி முடிச்சதுக்கு அப்புறம் மெரினாவின் ஒவ்வொரு கடற்கரை துகளிலும் தீப்பற்றி இருக்கும் அப்படின்னு எழுதுறார். He could set fire in every particles of the Marina beach, the Marina sand அப்படின்னு. He could set fire in every particles of the sand. ஒவ்வொரு மணல் துகளிலும் நெருப்பு பத்த வச்சாரு பிபின் சந்திரபால் அப்படின்னு உளவுத்துறை அதிகாரி அந்த ரிப்போர்ட் அறிக்கையை வந்து அனுப்பிச்சிருக்கிறான்னா எந்த அளவுக்கு ஒரு மனசுல அந்த ஃபயர் இருப்பாங்க. அல்டிமேட்டா நோக்கம் ஒண்ணுதான், இது என் நாடு என் மண், நீ இங்க இருக்கிறதுக்கு உரிமை இல்லை, நீ வெளியில போ, எங்கள் தேசத்தை நாங்க ஆட்சி செய்து கொள்வோம் அப்படிங்கறத ஸ்பிரிட். அதற்கப்புறம் காந்தி இவர் பாரதியினுடைய பாடல்களுமே உச்சத்துக்கு போச்சு. அது வரைக்கும் காசியில படிச்சுட்டு வந்து கொஞ்ச நாள் எட்டயபுரத்துல இருந்தார். எட்டயபுரத்துல சர்வமித்திரன் ஒரு பத்திரிகைக்கு ஒரு கட்டுரை எழுதினாரு. எப்படி பணக்காரங்க எல்லாம் தேச துரோகியா இருக்காங்க அப்படின்னு ஒரு கட்டுரை எழுதினார். மக்கள் விரோதியா எப்படி இருக்காங்க பணக்காரங்க. எட்டயபுரம் ஜமீன்தார் நினைச்சாரு, நம்ம தான் எதிர்த்து எழுதிவிட்டாங்க, நம்மகிட்ட சம்பளம் வாங்கிட்டு நம்மையே எதிர்த்து எழுதிவிட்டான்னு வேலையை விட்டு டிஸ்மிஸ் பண்ணிட்டார். அப்பதான் மதுரையில எங்க ஊர்ல சேதுபதி பள்ளிக்கூடம் இங்க இருக்கு. அப்ப அது வந்து சேதுபதி கல்வி நிலையம்னு இருந்திருக்கும், இல்லை வித்யாசாலான்னு இருந்திருக்கும், என்ன பேருன்னு தெரியல, பட் சேதுபதி பேர்ல இருக்கு. அங்கே பணியாற்றிய தமிழாசிரியர் மூன்று மாசம் விடுமுறை போட்டார். பாரதி அதுக்கு மனு போட்டார், நான் தமிழாசிரியரா வர்றேன், அப்போ வாங்க அப்படின்னு சொல்லி அவருக்கு மூணு மாசம் லீவ் போஸ்ட்ல தமிழாசிரியரா வேலை செய்யறாரு. இன்னைக்கு நீங்க மதுரையில சேதுபதி ஸ்கூலுக்கு போனீங்கன்னா வாசல்ல மகாகவி பாரதி பணியாற்றிய பெருமை உடைத்து அப்படின்னு பாரதியாருடைய சிலை வச்சு இருக்கும். அதேமா இந்தியாவிலேயே ஒரு கல்வி நிறுவனத்துல மூணு மாசம் லீவ் போஸ்ட்ல வேலை செஞ்ச ஒரு ஆசிரியருக்கு சிலை வச்சிருக்கிறது மதுரையில சேதுபதி ஸ்கூல்ல மாத்திரம் தான், வேற எங்கேயும் கிடையாது. ஆனால் அதற்கப்புறம் அவரால் இருக்க முடியல. அங்கே அவருக்கு ஹீஸ் அ ஸ்டார்மிங் டீ கப்னு சொல்லுவாங்கல்ல, ஒரு பெரிய புயலை கொண்டு வந்து ஒரு தேநீர் கோப்பையில் அடைக்க முடிய முடியுமா? முடியாது. அங்கே இருங்கன்னு கூட சொல்லியிருப்பாங்க. ஆனால் அவரால் முடியல. அப்புறம் சென்னைக்கு போயிட்டார், சுதேசமித்திரன் பத்திரிகைக்கு போயிட்டார். ஒருத்தன் எழுதினா, ஊறுகெட்டு போனதை சொல்ல வந்த கவிஞன் இலக்கணத்தில் ஈறுகெட்டு போனதையா பேசிக் கொண்டிருக்க முடியும் அப்படின்னு. அது மாதிரி பாரதியார் வந்து ஊர் கெட்டு போச்சுன்னு சொல்ல வந்த கவிஞர் இலக்கணத்துல ஈறு கெட்டு போச்சுன்னு பேசிட்டு சம்பளம் வாங்கிட்டு இருக்க முடியாது அவரால். அங்கிருந்து சுதேசமித்திரன் பத்திரிகை வந்தாரு, இந்தியா பத்திரிகையினுடைய எடிட்டர் ஆனாரு. அப்புறம் அவர் மேல ராஜ துரோக வழக்கு வரும், தேச துரோக குற்றம் வழக்கு வரும். அவர் பத்திரிகையில எழுதுறதெல்லாம் ரொம்ப உச்சத்துல இருக்கு. இந்த வெள்ளைக்காரான ஆட்சியை தூக்கி போடணும்னு சொல்றாரு, பிரிட்டிஷ் ஆட்சிக்கு எதிராக எழுதுறாரு, மக்களை தூண்டி விடுறாரு. அதனால அவரு கொஞ்ச நாள் பாண்டிச்சேரிக்கு போயிட்டார். பாண்டிச்சேரிக்கு ஏன் போனாரு? அது வந்து பிரெஞ்சு ஆட்சி பாண்டிச்சேரி, இங்க இருக்கிறது பிரிட்டிஷ் ஆட்சி. பிரிட்டிஷ் பீரியட்ல பிரிட்டிஷ் போலீஸ் பிரெஞ்சு சாயில்ல போய் ஒருத்தர் கைது பண்ண முடியாது. அதனால நம்ம நாட்டுல சுதந்திரத்துல ஈடுபட்ட பல பேர் போலீஸ் தேடுறப்ப பாண்டிச்சேரிக்கு போயிடுவாங்க. அப்படிதான் அரவிந்தர் பாண்டிச்சேரிக்கு வந்தாரு, வாவேசு ஐயர் பாண்டிச்சேரிக்கு வந்தாரு. இவங்களும் அங்கே அங்கே அந்த இடத்துல ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டாங்க எல்லாரும். ஒரு பக்கம் பாரதியார், வாவேசு ஐயர், அரவிந்தர், இவங்க எல்லாம் சேர்ந்து பாண்டிச்சேரியில ஒன்றாக வாழ்ந்த காலகட்டம் எல்லாம் இருக்கு. அப்படி போயிட்டார். திரும்ப இந்தியாவுக்கு வந்தாரு, சென்னையில செட்டில் ஆனாரு. அங்கே நிறைய பத்திரிகைகள் நடத்தினாரு, கவிதை எழுதினாரு, கட்டுரைகள் எழுதினாரு, கதைகள் எழுதினாரு. நைன்டீன் டுவெண்ட்டி ஒன்ல ஹி டைடுங்கிறதா அவருடைய வாழ்க்கை சுருக்கம். அவருடைய வாழ்க்கையில பெருசா வறுமையை தவிர, கஷ்டத்தை தவிர பெருசா ஒண்ணும் இல்லை. நீங்க பாருங்க, ஆஷ் வந்து ட்ரெயின்ல வரும்போது மணியாச்சியில ஒரு சம்பவம் நடக்குது. மணியாச்சி ரயில் நிலையத்துல ஒரு சம்பவம் என்ன நடந்தது தெரியுமா இருக்காதீங்க? ஆஷ் துரைய திருநெல்வேலி கலெக்டர் அவரு, அவர் ட்ரெயின்ல கொடைக்கானல் போறாரு மனைவியோட. மணியாச்சின்றது ஒரு ரயில் நிலையம். அங்க ட்ரெயின் நிக்கிறப்போ ஒரு சம்பவம் நடக்குது. யாருக்கு தெரியும் அந்த சம்பவம் என்னன்னு? வாஞ்சிநாதன் என்ன பண்றாரு? ரயில் ரயிலுக்குள்ள ஏறி துப்பாக்கியில சுட்டு ஆஷா அந்த இடத்துல கொன்னுட்டு இவர் வெளியில பிளாட்ஃபார்முக்குள்ள ஓடி வந்து அந்த எண்டில் இருக்கிற கழிவறை அதுல போய் தன்னைத்தானே சுட்டுட்டு செத்து போயிட்டார். வாஞ்சிநாதனும் செத்து போயிட்டான், ஆஷும் செத்து போயிட்டான். இப்போ கோர்ட்ல கேஸ் நடக்குது, அக்யூஸ்ட் எல்லாம் போட்டு கேஸ் நடக்குது, ட்ரையல் நடக்குது. அந்த கோர்ட் எக்ஸிபிட்ல எதெல்லாம் கொலைக்கு காரணமான காரணிகள் அப்படின்னு கோர்ட் எக்ஸிபிட் வைப்பாங்க. அதுல எக்ஸிபிட் நம்பர் ஆறு என்ன தெரியுமா? பாரத மாதா திருப்புள்ளி எழுச்சி பாடல் அப்படின்னு ஒரு பாட்டு. ஜட்ஜுக்கு புரியல, இது என்னது, ஒரு புஸ்தகத்தை வச்சிருக்கிறீங்களா, இது எப்படி கொலைக்கு காரணம்னு கேட்கிறாரு. இல்லை, இதுக்கு பேரு பாரத மாதா திருப்புள்ளி எழுச்சின்னு இதை எழுதினவர் பாரதியார், சுப்பிரமணிய பாரதின்னு ஒருத்தன். அவன் இந்த மாதிரி பாட்டெல்லாம் எழுதுறதுனால தான் இந்த வாஞ்சிநாதன் மாதிரி ஆட்களுக்கெல்லாம் வீரம் வருது, கோபம் வருது, ஆவேசம் வருது, அதனாலதான் சுட்டு கொல்றாங்க.
பாரதிக்கும் ட்ரெயினுக்கும் நடுவில் நிற்கிற நிறைய பேர் ஒரு ஃபோட்டோ எடுங்க.
அப்படியே அந்த பாட்டுல எங்கேயாவது தமிழ்ல சுட்டு கொல்லு, வெள்ளைக்காரனெல்லாம் அடிச்சு விரட்டுன்னு எங்கேயாவது இருக்கா அப்படின்னு கேட்கிறார் ஜட்ஜு. அப்படிலாம் ஒண்ணும் இல்லை. இது வந்து இந்திய தாய் பாரத மாதா தூங்கிட்டு இருக்கா. எப்படி கோவில்கள்ல கடவுளுக்கு பள்ளி எழுச்சி பாடல் பாடுறோமோ, உத்திஷ்ட உத்திஷ்ட கோவிந்த உத்திஷ்ட உத்திஷ்ட கருடத்வஜன்னு பாடுறோமே, அது மாதிரி கடவுளுக்கு பள்ளி எழுச்சி பாடுற மாதிரி பாரத அன்னைக்கு பள்ளி எழுச்சி பாடல் பாடியிருக்கிறான் பாரதி. அதை கேட்ட இளைஞர்கள் ஆயிரக்கணக்கில் ஆவேசம் அடைகிறார்கள், உத்வேகம் அடைகிறார்கள். அதனாலதான் இந்த பாடலும் இந்த கொலைக்கு காரணம்னு ஆஷ் கொலை வழக்குல பாரதி எழுதின பாட்டு, பாரதி அக்யூஸ்ட்ல வரல, ஆனால் பாரதி எழுதின பாட்டு கோர்ட் எக்ஸிபிட்ல இருக்கிற அளவுக்கு அந்த பாடல் இளைஞர்களை உத்வேகப்படுத்தியிருக்கு அந்த காலத்துல. இதெல்லாம் ஒரு காலகட்டம். இதற்கெல்லாம் மூலமா ஒரு பிதாமகர் மாதிரி ஒருத்தர் இருந்தார். அவர் பேர் விவேகானந்தர். இந்த பாரத மாதாவை தெய்வமாக வழிபடணும்னு இந்திய இளைஞர்களுக்கு வழிகாட்டினதே விவேகானந்தர் தான். அவர் he died in nineteen nought two. Our eighteen ninety செவன்ல பாம்பன்ல வந்து இறங்கும் போது வெளிநாட்டுக்கெல்லாம் சுத்திட்டு நாலு வருஷம் ஐரோப்பா அமெரிக்காலாம் போய் சிக்காகோலாம் உரையாற்றிட்டு வந்த பிறகு பாம்பன்ல அவர் ஒரு இளைஞர்கள்ட்ட பேசுறாரு. அது ரொம்ப புகழ்பெற்ற ஒரு சொற்பொழிவு. இன்னும் ஐம்பது ஆண்டு காலத்திற்கு இந்திய இளைஞர்கள் நீங்கள் வழிபடும் அத்தனை கடவுள்களுக்கும் ஓய்வு கொடுத்து விடுங்கள், எந்த சாமியும் கும்பிடாதேன்னு சொல்றாரு விவேகானந்தர். எல்லா சாமிக்கும் ரெஸ்ட் கொடுத்து, நீ என்னென்ன சாமி கும்பிடு எல்லாம் ரெஸ்ட் கொடு. அடுத்த ஐம்பது ஆண்டுகளுக்கு நீங்கள் வணங்கும் ஒரே கடவுள் பாரத அன்னையாக மாத்திரமே இருக்கட்டும். ஐம்பது ஆண்டுகளுக்கு பாரத அன்னையை தெய்வமாக வழிபடுங்கள், அதற்கப்புறம் அந்த நாட்டில் என்ன மாற்றம் வருதுன்னு பாருங்கள் அப்படின்னு இந்திய இளைஞர்களுக்கு ஒரு அறைகூவல் விடுறார். எயிட்டீன் நைன் எயிட்டீன் நைன்டி செவன் எத்தனை வருஷம் பாரத அன்னையை தெய்வமா கும்பிடணும்னு சொல்றாரு? எத்தனை வருஷம்? எத்தனை வருஷம் தம்பி? ஐம்பது வருஷம். அப்ப எயிட்டீன் நைன்டி செவன்ல ஐம்பதை கூட்டுங்க, என்ன வருது? Nineteen forty seven. Nineteen forty செவன்ல we got independence. அப்போ விவேகானந்தர் சொன்னதை, பாரத தாயை தெய்வமா வழிபடுங்கன்னு சொன்னதை இந்திய இளைஞர்கள் ரொம்ப சீரியஸா எடுத்துக்கிட்டாங்க. அப்படி பாரத அன்னையை தெய்வமா வணங்குங்கன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் பாரதியார் பாரத மாதா திருப்பலி அடிச்சு பாடுறான். வாஞ்சிநாதன் வச்சிருந்த சங்கத்துக்கு பேரு பாரத மாதா சங்கம்னு பேரு. பாரத மாதாக்கு வாவேசு ஒரு பெரிய உருவம் வரைகிறாரு. வாவே சுப்பிரமணிய சிவா பாரத மாதாக்கு கோயில் கட்டணும் அப்படின்னு ரொம்ப பெரிய முயற்சி பண்றாரு. இந்த டெரரிஸ்ட், அந்த காலத்து டெரரிஸ்ட் தீவிரவாதிகள் வீட்டுல பிரிட்டிஷ்காரன் ரைடு நடத்தினா அந்த வீடுகள் எல்லாம் என்ன இருக்கோ இல்லையோ ரெண்டு படம் இருக்குன்னு சொன்னாங்க. ஒண்ணு பாரத அன்னையின் படம், இன்னொன்னு விவேகானந்தர் படம் இருக்கு. இப்ப பிரிட்டிஷ்காரனுக்கு புரியல, இந்த சாமியாருக்கும் இவனுடைய தீவிரவாத செயலுக்கும் என்ன சம்பந்தம், இந்திய இந்தியன் ஃப்ரீடத்துக்கும் இந்த சாமியாருக்கு என்ன சம்பந்தம், அவர் எங்க இருக்கிறாருன்னு கேட்கறான். அவர் செத்து போய் ரொம்ப வருஷம் ஆச்சுங்க, நைன்டீன் நாட் டூல இறந்துட்டார். பிறகு அவர் படத்தை வச்சிருக்கிறான். இல்ல, அவர் தான் தேசத்தை தெய்வமா கும்பிட சொன்னார். இந்த தேசம் தாண்டா தெய்வம், வேற இந்த மற்ற தெய்வம்னா கும்பிடாதான்னு சொன்னது அவர் தான்.
எல்லாரையும் மேலிருந்து மேல உயர்த்துவதுதான் உன் கடமையடா தவிர வேற உனக்குன்னு சொந்த லட்சியம் ஒன்றும் தேவையில்லடான்னு சொன்னது அவர் தான். இந்த நாட்டுல உள்ள படிக்காதவன் ஏழை பாழை எல்லாம் தெய்வங்கள்னு முத முதல்ல உணர்த்தினவர் அவர் தான். தீண்டாமை என்பது இருக்கவே கூடாதுன்னு பொட்டு அடிச்ச மாதிரி சொன்னது முதல்ல சொன்னது அவர் தான். அவர் சொல்லாத எதையும் எந்த தேசியவாதிகளும் பின்னால வந்து சொல்லவில்லை. அதனாலதான் அவர் படத்தை எல்லாம் வச்சிருக்காங்க. அந்த வழி வந்தவன் தான் பாரதி. அதனால பாரதியாரும்.